எந்த சோப்பும் என் ஸ்கின்னுக்கு செட் ஆகலை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இந்த கோடைக்கால வெயிலிலும் தூசும் மாசும் நம்ம சருமத்தை பதம் பார்த்துடுது இல்லையா? சர்ம கருமையாவது, பொலிவு இழப்பது, வியர்வை பிரச்சனை, எண்ணெய் பசையால் முகம் சுருக்கமாகிறது, எவ்வளோ பிரச்சனை சந்திக்கிறோம். இது எல்லா பிரச்சனைக்குமே ஒரே தீர்வு நம்ம சுகபோகத்தோட ஆவாரம் பூ சோப்பு தான். ஆவாரம் பூவோட அற்புதம் உங்களுக்கு தெரியுமா? ஆமாங்க, நம்ம பாட்டி காலத்திலிருந்து இந்த ஆவாரம் பூவை தான் பொடி பண்ணி சின்ன பிள்ளைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் யூஸ் பண்ணிட்டு வந்தாங்க. பிறந்த குழந்தைகளுக்கு முதல் நாள்ல இருந்து இந்த பொடியை தான் போட்டு குளிப்பாட்டுவாங்க. இந்த ஆவாரம் பூல எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுக்குமே வராது. அதனால தான் பிறந்த குழந்தைங்களுக்கு இதை யூஸ் பண்ணாங்க. சுகபோகத்தோட ஆவாரம் பூ சோப்பை ட்ரை பண்ணி பாருங்க, உங்க முகம் பளிச்சு பளிச்சுன்னு ஆயிடும். எல்லா ஹெர்பல் சோப்ஸ்க்குமே தேர்ட்டி பர்சன்டேஜ் ஆஃபர் போயிட்டுருக்கு. மறக்காம ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ரீசெல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ரீசெல்லர் குரூப் இருக்குது, ஜாயின் பண்ணி உங்கள் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க.